பொம்பளை புள்ள வந்தா தான் இடமே கலகலன்னு இருக்கு.
பெட்டிக்காரர என்ன கிணப்பு?
என்னம்மா கலகலப்பா இருக்கு பொம்பளை பொம்பளை புள்ள வந்துச்சுன்னா.
என்னது இப்ப கலகலப்பு உண்டாயிருக்கு உங்களுக்கு?
ஆமா ஆமா வந்துரும்ல, உண்டாயிடுச்சுல்ல.
உண்டாயிடுச்சுல்ல? உண்டாயிடுச்சா இல்லையா? என்னது பெட்டிக்காரருக்கு பெட்டிக்காருக்கு உண்டாயிடுச்சா இல்லைன்னு கேட்குறேன்.
நீ வந்த கையோட
ஆ ஆ சரி, உண்டானா சரிதான்.
நீ எப்போ வந்தியா போய் உண்டாயிருச்சு.
பார்த்து நல்லா போடுங்க.
ஏன் போட்டுருவான்
என்ன என்ன போட போறீங்க? ஆ ஓ என்னது அவருக்கு டவர் கண்டு போச்சு,
என்னதான் ஏய்
அவருக்கு டவர் இல்லை அப்படிங்கிறதுனால ஆ விரதத்தெல்லாம் வீட்டிலே விட்டு வரணும், இங்க இல்லை அப்படிங்கிறதுனால இங்க நம்ம போடணும்.
நாளைக்கு விரதமா இருக்கேத்தா, நாளைக்கு பைய காப்பு கட்ட போறேன் சரியா? சரி சரி போட்டுருவோம் விடு.
ஆ ஆமா. அடுத்து திருவாரூர் தேரி பக்கவாடி திருவிழா உனக்கு வைக்கவாடி,
திருவாரூர் தேரே பக்கம் வாடி, திருவிழா உனக்கே கிட்ட வாடி.
மாமல்லபுரத்து மன்னவாடாம் செதுக்கு நான் செல்லையா நிக்கிறேன்டாம், தென்காசி போவோம் வர்றியா, சிவனேன எனக்கு முறையா, மதுரைக்கு போவோம் வர்றியா, அந்த மீனாட்சி உனக்கு துணையா, வரைவா வரைவா வரைவா. திண்டுக்கல்ல போட்டு என்ன வெள்ள நீ திருடிக்கிட்டு போனா குத்தம்,
ஆஹா
திண்டுக்கல்ல போட்டு என்ன வெள்ள நீ திருடிக்கிட்டு போனா குத்தம் இல்ல, மைசூர் பாக்கு என்ன வெள்ள நீ தொட்டு புட்டு புட்டு புட்ட குத்தம் இல்ல, கோளாறு போய் வரலாமா கட்டி தங்கம் பெறலாமா,
வரலாமா வரலாமா நீ கட்டு பார்ப்போமா.
கோளாறு போய் வரலாமா கட்டி தங்கம் பெறலாமா, கட்டி தங்கம் உனக்கு எதற்கு உன் கண்ணுல அந்த பவர் இருக்கு. ஊர் ஊர போவோமா, ஊரை சுத்தி பாப்போமா, ஊர் ஊர போவோமா, ஊரை சுத்தி பாப்போமா.
ஆத்தாடியா மாடியே அரையோ அரையோ அரையோ.
என்ன எனக்கு நிக்குதா உங்களுக்கு நிக்குதா? உங்க நாலு பேருக்கு நிக்குது. நான் சொல்றேன். என்னது பெட்டிக்காரரு? பெட்டிக்காரருக்கு ஏற்கனவே இல்ல, இருக்கிற சொச்சத்தை எடுத்து விட்டு விட்டுருவேன்.
நீ என்னமோ வந்து பார்த்தது மாதிரி சொல்ற.
அவர் மண்டையில மசுருங்க.
ஏத்தா நீ வந்து பார்த்தது மாதிரி சொல்ற.
அவன் பார்த்தாலும் தெரியுதா? அப்படியே கிளார் அடிக்குதுல்ல மண்டையில. உக்காருங்க. காஞ்சிபுரம் பட்டு என்ன வெள்ள, நீ கட்டிக்கிட்டு போயா ஒத்த இல்ல. காஞ்சிபுரம் பட்டு என்ன வெள்ள, நீ கட்டிக்கிட்டு போயா ஒத்த இல்ல. தூத்துக்குடி முத்து என்ன வெள்ள, நீ முக்குளிச்சு பாரு ஒத்த இல்ல. ஊர் ஊரா போவோமா,
ஊரை சுத்தி பார்ப்போம்,
போவோமா, ஊர் ஊரா போவோமா, ஊரை சுத்தி பாப்போமா.
ஊரை சுத்தி பார்ப்போம்.
ஆ தாண்டியா
ஆத்தாடியா மாடியே
வரேவா வரேவா வரேவா.
கிட்ட வாடி உனக்கே பக்க வாடி
திருவாரூர் தேரி பக்கவாடி திருவிழா உனக்கே
திருவிழா உனக்கே கிட்ட வாடி.
அப்படிங்கிறத நாலு பேர் நல்லா செய்றீங்க. பெட்டிக்காரர ஏன்னா திறக்க மாட்டேங்கிறீங்க?
சொல்லுமா, திறக்க மாட்டேங்கிறீங்களா?
நல்லா திறந்து பேசுங்க. ஏன் வெக்கப்படுறீங்களா பொம்பளை பிள்ளைகிட்ட?
நான் எனக்கு நான் வைக்கவே மாட்ட மாட்டேனே.
அப்புறம் என்ன பேசுறது?
நான் என்ன பொம்பளை இல்லை பக்கத்தில் போகிறதுக்கு?
நல்லா திறக்கிறது.
அண்ணா இங்கே பாருண்ணே, நீ நான் அங்கே பார்த்துக்கிட்டு இருக்க. அந்த என்ன சொல்லிக்கிட்டு இருக்க?
ஏங்க ஏன் மிருதங்கார இழுத்து விடுறீங்க?
இல்லை இல்லை, நீ தான் வைக்கப்படுறியா?
இல்லைங்க பெட்டிக்காரர நல்லா திறந்தா தானே எங்களுக்கு நல்லா இருக்கும்.
ஏ அதெல்லாம் திறப்போம், அதெல்லாம் திறந்துடும்.
ஓ ம்
நம்ம நம்ம மாமா மக அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம காலையில் வச்சுக்குவோம்.
காலையிலலாம் வச்சுக்க கூடாது, காலைலாம் வீட்டுக்கு போகணும், இப்பயே போட்டுருவோம்.
ஓ அது வேறையா? ஓ
அது என்ன காலையில? காலையில என்ன இப்ப போடுறது?
ஆ சரி போட்டுக்கோ விடு.
ஆ சரி. பட்டாம்பூச்செடி நீ பட்டாம்பூச்செடி,
இது கொட்டாங்குச்சிடி,
அண்ணே எக்கோ போய்க்குது எங்களுக்கு சார் போயிங்க, எக்கோ வேண்டாம் சார் போயிங்க. ஆ பட்டாம்பூச்செடி நீ.
இது கொட்டாங்குச்சிடி.
யோ கொட்டாங்கச்சி யாருக்காச்சும் பார்த்துருப்பையா? ஒரிஜினல் என்ன உனக்கு ஒரிஜினல் கொட்டாங்க கொட்டாங்கச்சிக்கான வித்தியாசம் தெரியலையா?
ஏய் பாட்டை பா எழுதாது என்ன அது? ஐயோ நான் பின்பாட்டு இல்லையா?
இவர் கொட்டாங்கச்சியே பார்த்துட்டு இருந்திருப்பாருன்னு நினைக்கிறேன். என்னையா பெட்டிக்கார?
பின்பாட்டுமா என்ன அது?
ஆ ஆ இவருக்கு கண்ணு தெரியலையோ? கண்ணு தெரியலையா? ஏயா கண்ணு தெரியாத ஆளெல்லாம் கொண்டாந்து கூட்டி வந்தா எது ஒரிஜினல்னு கண்டுபிடிக்க முடியல.
பாட்டு ஏ ஏத்தா ஏத்தா பாட்டு தானே தான் பாடுறேன்.
போயா.
என்ன போய்யா?
பட்டாம்பூச்செடி நீ பட்டாம்பூச்செடி, கொட்டாங்கூச்செடி நான் கொட்டாங்கூச்செடி, பளபளன்னு சொல்லிக்கிற பவள கண்ணாடி, பக்குவமா வந்து நில்லு மாமா முன்னாடி, அழகே அழகே உன்னை மனைவியாக்கவா, கண்ண பண்ண கையா பிடிக்கணும், கண்ணத்துல கும்மா கொடுக்கணும், கண்ண பண்ண கையா பிடிக்கணும், கண்ணத்துல கும்மா கொடுக்கணும். பட்டாம்பூச்செடி
பூச்செடி பட்டாம்பூச்செடி கொட்டாங்குச்செடி, அது கொட்டாங்குச்செடி,
தப்பு தண்டா செய்யவில்லை, பொய்யும் கூட சொன்னதில்லை நானே, அது நானே.
அதுதானே
தப்பு தண்டா செய்யவில்லை, பொய்யும் கூட சொன்னதில்லை நானே, அது நானே. நாலு பெருமத்தியில குங்கும பெண்ணத்தில நானே, அது நானே.
அதுதானே
உங்க அம்மா அப்பா வெறுத்தாலும் அண்ணன் தம்பி பிரிச்சாலும் சத்தியமா நானே உன்னை விட மாட்டேன். ஒரு நொடி உன்னை பார்த்தா மனசு குலுங்குது, ஒரு நிமிஷம் பார்க்கல. சொல்லுடி சொல்லுடி உன் பதிலே சொல்லுடி, லவ் பண்ண உன்ன உண்மையா, தூக்கி போட நானும் பொம்மையா, லவ் பண்ண உன்ன உண்மையா, தூக்கி போட நானும் பொம்மையா.
சொல்லடி சொல்லடி பட்டாம்பூச்செடி. ஆஹா ஆஹா.
உனக்கு என்னதான் பிரச்சனை? ஏ பொட்டிக்காரர என்னையா ஊத்துதியா?
எப்படி அதை மட்டும் ஆடுது
தொடச்சிக்கிட்டு செய்யுங்க.
என்னதா
எச்ச எச்சிங்க அங்க ஏன் இங்க தூக்குது? எல்லங்க விட்டேன். ஏ தம்பி பாட்டுல எதுல விட்டேன்னு பொட்டிக்காரர் கேட்கறேன்டா. பாருங்க, ஏ உங்களுக்கு வேர்க்குது, தாளக்காருக்கு கூட வேர்க்குது, தம்பி ஆல்ரவுண்டுக்கு வேர்க்குது, இவருக்கு எங்கேயாச்சும் வேர்க்குதா? அப்ப இவர் வேலை செய்யல.
பாக்குறியா?
ஓ
அவுத்து விடவா?
நான் தான் பாத்துக்கிட்டு இருக்கேன்ல, எனக்கு தெரியாதா?
அந்த பிள்ளைக்கு தெரியுமையா?
ம் பட்டாம்பூச்செடி நீ பட்டாம்பூச்செடி கொட்டாங்கூச்செடி.
செடி கட்டாங்க செடி.
பெட்டிக்காரர நம்ம நீங்க நாலு பேர் இருக்கீங்க, நான் ஒத்தாளு.
ஏம்பா சரி.
ஓ ஆ பெட்டிக்கார மேல எனக்கு ஒரு இது, ஏன்னா அவருக்கு இது இல்லைல்ல, முடியல, அவர் தான் ஒண்ணும் செய்ய மாட்டாங்கன்னு.
ஆ சரி.
புருஷ பொண்டாட்டி ஆத்தி
ஐயா அப்ப நான் என் பொட்டாட்டி என்ன பண்றது?
வெத்தல மடிச்சு கொடு மாமா, அடமத்தத வெளிய சொல்லலாம்.
வெத்தலை மடுத்து எப்பத்தாறு மத்தத வெளியே சொல்ல மாட்டேன்.
வெட்டிக்கார நீங்க சொல்ல மாட்டீங்கன்னு தெரியும், சொன்னாக்க கெட்ட பேர் ஆயிடும்னு சொல்ல மாட்டீங்க, இழுத்து போடுங்க.
எதுவுமே வெளில சொல்லக்கூடாது.
ஆமா வெத்தல மடிச்சு கொடு மாமா, அடமத்தத வெளிய சொல்லலாமா? வெத்தல மடிச்சு கொடு மாமா, அடமத்தத வெளிய
வெளியே சொல்லலாமா?
ம், நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன், நல்லா.
என்னங்க
இவ்வளவு நேரம் நீ ஆடின ஆட்டத்திலே எனக்கு இந்த ஆட்டம் தான் ரொம்ப பிடிச்சிருக்கு.
நீ நீ தம்பியாடா நீ?
அந்த பக்கம் ஆடிட்ட சரியா தெரியல பெட்டிக்காரர்.
ஆ
நேரா வா, நேரா வா.
அவ பெட்டிக்காருக்கு நேரம் எதுக்க போகணும்?
நான் சொல்லவே இல்லை, நீ தானே சொல்ற.
இல்ல நீங்க சொல்லிட்டீங்கல்ல, பெட்டிக்கார்ட்ட நான் போகாம இருக்கிறது இல்ல.
அம்மா
ஒரு நாள் நாலு பேரும் கட்ட.
என்னையா பெட்டிக்காரர் செய்வார்னா தாளக்காரர் செஞ்சுட்டு இருக்காரு.
ஐயா முடியாது,
அவர் வர முடியாதும்மா, நான் தான் செய்ய முடியும்.
அப்ப அவர்
இதுல வர முடியலம்மா.
ஏன் மெனக்கட முடியாதா?
இல்லை, இதுல இடஞ்சல இருக்குல்ல.
இதுக்குதான் கிழவன்னு சொல்றது.
அது
நேரம் நல்லா இருந்தாக்கா நேரம் ஓடியாந்துருப்பீங்க. சாமா பத்திரம்
நான் ஒன்றும் பேச முடியாத நிலைமையில இருந்துகிட்டு இருக்கேன் இப்போ.
பேசுங்க.
எந்த ஜாமான்?
நீங்க பேசணும்னு தானே வாயப்படுங்கிற.
ஆ சரி சரி விடு.
வெத்தல மடிச்சு கொடுமா. என்ன என்ன காலை போடுறது மாதிரி இருக்கு.
கிட்டத்தில் வந்துடாத வந்துடாத.
சரிங்க வேண்டாம், உங்ககிட்ட எல்லாம் பேசி புண்ணியெல்லாம் தெரிஞ்சு யாழை நான் கூப்பிடுறேங்க.
சரி,
யாழை கூப்பிட்டு செய்ய வேண்டியதை செஞ்சு அனுப்பி.
கூப்பிடு கூப்பிடு.